பா, மைசூர் பாக்கு மைசூர் பாக்கு தான். ம்
அத்தை,
ம்
என்னது
மைசூர் பாக்கு.
மைசூர் பாக்கா?
ம் வேணுமா?
எனக்கு
ஆக்காட்டு அச்சக்கு.
ஆ அத்தை, வளர்ற பிள்ளைய இப்படி ஏமாத்துறீங்களே, நியாயமா இது உங்களுக்கு?
இதுக்கு மேல நீ வயசுக்கு வந்தா என்ன, வரலன்னா என்ன?
அத்தை
இதுக்கு மேல நீ வளர்ந்தா என்ன, வளரலன்னா என்ன?
போங்க அத்தை. சரி தரலன்னா போங்க. இது என்ன மைசூர் பாக்கு? இதை விட நான் சூப்பரான டிஷ் ஒன்று செய்யறேன் பாருங்க.
என்ன டிஷ்ஷு?
சொல்ல மாட்டேன் போங்க, நான் செஞ்சு காமிக்கிறேன், அப்புறம் பாருக்கிறீங்களா?
அட பேர் என்னன்னு சொல்லுடி.
அது பேரு நான் ஒரு டிஃப்ரெண்டா வச்சிருக்கேன், யாரும் வைக்காத பேர் அது.
என்ன பேர்? சரி,
ஜலபலஜன் ஜலபலஜன்.
பேரே ரொம்ப கேவலமா இருக்குதுடி.
போங்க அத்தை, அதுதான் லேட்டஸ்ட் பேரு.
சரி, அதுக்கு என்னென்ன மிக்ஸ் பண்ணி செய்வ சொல்லு பாப்போம்.
ஒரு கப்பு டீ, ஒரு கப்பு காஃபி, அதுல ஒரு கைப்பிடி அளவு கருவாடு,
சரி சரி. ஆ ஆ ஆ
அப்புறமேலு ஒரு கப்பு தயிரத்தை. சொல்றத கேளுங்க. இதெல்லாம் சேர்த்தி மிக்சியில போட்டு நல்லா அரைக்கணும் அத்தை.
சரி.
அப்புறமேல அரைச்சிட்டோம்னா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்திட்டு நல்லா கலக்கி அப்படியே தோசைக்கல் மேல வச்சு அப்படியே பனி தூவுற மாதிரி தோசையை அந்த அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஊத்தி அப்படியே ஒரு நீவி நீவி அப்படியே இப்படி திருப்பி போட்டு அதுக்கப்புறம் ஒரு வாசம் வரும் பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஐயோ, ஆ சொல்லு.
இதுதான் என் சூப்பரான டிஷ். ஒரு தட்டுல எடுத்து வச்சு அப்படியே சாப்பிட்டா எங்கேயோ போறோம்.
ம் ம் எங்கேயும் போக மாட்டேன்டி, பரலோகம் போயிடுவோம்.
அத்தை
ஏய், இனிமே டிஸ்ஸு கிஸ்ஸுன்னு பக்கத்தில் வந்த அவ்வளோதான் சொல்லிட்டேன். சரி, ரொம்ப வருத்தப்படுற, என்கிட்ட கொடுக்காத டேஸ்ட்டுக்கு வேற யார்ட்டையாவது கொடு.
சரி அத்தை, அப்படியே ஆகட்டும். நான் என் கணவரிடம் எடுத்து செல்லட்டுமா?
ம் வேண்டாமடி வேண்டாம், என் மகனிடம் வேண்டாம், கொண்டு செல்லாதே, உன் மாமனாரிடம் கொண்டு செல். அதை உண்ட உங்க மாமனாரு உன்னை புகழுவாரு.
அப்படியா? அப்படின்னா இதோட சேர்த்து என்கிட்ட 5 வகையான டிஷ் இருக்கத்த, அது யாருக்கு பண்ணி தரலாம்?
ஐயோ, ஒரு டிஷ்ஷுக்கே இவர் தாங்குவாரான்னு தெரியல. இதுல வேற 5 டிஷ்ஷஸ்ங்கிறாளே. எப்படியாவது இவரை காப்பாத்தி விட்டுருவோம். ஏ வேணாண்டி உரி, இன்னொரு நாளைக்கு 5 டிஷ்ஷும் செஞ்சு ஒட்டுக்கா கொடுத்துருவியன்.
அப்படின்றீங்க? அப்ப சரி அத்தை, நான் நாய்க்காவது கொண்டு போய் போட்டுறேன்.
அப்ப நாய் டெத்து கன்ஃபார்ம். ஐயோ, நாய்க்கு ஒரு குழிய தோண்டுங்கடா.
அத்தை என்ன யோசிக்கிறீங்க? உங்களுக்கு டிஷ் தரலன்னு கவலையா இருக்கீங்களா?
இவ ஒருத்தி அந்த டிஷ்ஷை விட்டு வெளியே வாடி.
அத்தை, நம்ம வீட்டுல உங்களை மாதிரியே பவர் வரத்துக்கு என்னத்த பண்ணணும்?
அதுக்கா அந்த பிளக் பாயிண்ட்ல போய் கை வையே, உனக்கு பவரோ பவர் கிடைச்சிருண்டி.
அத்தை அத்தை அது பரவாயில்ல விடுங்க அத்தை. நான் குறுக்கு வழியில போய் உங்க பவர் அடையணும்னா என்னத்த பண்றது?
ஓ ரைட் ரைட்டு, குறுக்கு வழி பவர் கேக்குறியா? அதுக்கு நீ நேரா போய் பீச்சாங்கை பக்கம் திரும்பினா பெரிய டிரான்ஸ்பாரம் ஒண்ணு இருக்குண்டி.
ம் ம் ஆ
அதுல போய் மோதுனீனா நம்ம வீட்டுல என்கிட்ட இருக்கிற பவர் என்ன, ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற மாமியார் பவர் எல்லாம் உனக்கே வந்துருண்டி.
ஆ ம் ஆ ஓ சூப்பர் அத்தை. என்னதான் இருந்தாலும் எனக்கு அந்த பவர் கிடைக்கிறதுல சந்தோஷம்தான். இருந்தாலும் அதுல உங்களுக்காவது பாதி கிடைக்கணும்ல. வாங்கத்த, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம்.
ஆஹா, நான் வரலடி.
வாங்கத்த, அத்தை வாங்கத்த, அத்தை அத்தை வாங்க.
ஐயோ, நான் வரல, நான் வரலடி, நான் வரல, நான் வரல.